ஹாய் எல்லாருக்கும். டேஸ்டான கத்திரிக்காய் குழம்பு வீடே மணக்கிற அளவுக்கு இந்த குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். ஒரு கடாயில் டூ டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கலாம். இதோட ஒன் டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு ஆட் பண்ணிக்கலாம். ஒன் டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். அஞ்சு முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் டேபிள் ஸ்பூன் மட்டும் சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் ஒரு டூ மினிட்ஸ்க்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆற வச்சு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கிடலாம். புளி வந்து ஃபஸ்ட்டே ஊற வச்சிடணும். மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் முழுசாகவும் கட் பண்ணியும் எடுத்திருக்கேன். அப்புறம் பூண்டு எடுத்திருக்கேன், முழுசாக ஆட் பண்ணிக்கிடணும். ஃபஸ்ட்டு பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். கட் பண்ண சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸ்க்கு அப்புறமா முழுசாக இருக்க சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். முழுசாக இருக்க சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி வந்து ஒரு அஞ்சு அதுவும் ஆட் பண்ணியிருக்கேன். வரமிளகா ஒரு நாலு வரமிளகா உடச்சிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ தக்காளி எல்லாமே நல்லா மசிஞ்சிடுச்சு. இந்த டைமுக்கு நம்ம கத்திரிக்காவும் இந்த சைஸ்க்கு கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு tablespoon Kashmiri red chilli powder add பண்ணியிருக்கேன். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். மஞ்சள் ஆட் பண்ணியிருக்கேன். காயப்பொடி ஆட் பண்ணிக்கலாம். இதோட புளித்தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் தண்ணியை ஆட் பண்ணணும். எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ அவ்வளோ தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போது எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டோம் அப்படின்னா இப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்பவே அருமையாக இருக்கும். கத்திரிக்காய் குழம்பே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த குழம்பு செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ்லேயும் ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க.